உலகமே ரொம்ப அச்சத்தோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற இஸ்ரேல் மற்றும் ஈரான் போர் நேத்து நடக்கலை. இந்த போர் இன்னும் ஒரு நாள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு உலகத்தோட கருத்து. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நேற்று இஸ்ரேலுக்கு எதிராக ஏவப்பட்ட அந்த ராக்கெட்ஸோட கணக்கு என்ன, அது கூடவே ஈரானோட பலிஸ்டிக் ஏவுகணைகளோட கேப்பபிலிட்டி என்ன அப்படின்ற சில முக்கியமான அப்டேட்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். நேற்று இஸ்ரேலுக்கு எதிராக 50க்கும் மேற்பட்ட ராக்கெட்ஸ் மற்றும் ட்ரோன்ஸ் ஏவப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை பற்றி நம்ம போன வீடியோலேயே டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஈரான் அவங்களோட பலிஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்புறதுக்கு முன்னாடி ஈரானோட ப்ராக்ஸி குரூப் இஸ்ரேலுக்கு எதிராக இப்படிப்பட்ட ராக்கெட்ஸ் மற்றும் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபடுவாங்க அப்படின்னு. இந்த தாக்குதல்களோட நோக்கம் இஸ்ரேலோட முக்கியமான கமாண்ட் சென்டரை தாக்குறது கிடையாது, இஸ்ரேலோட வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஆக்குப்பைடாக வைத்திருக்கிறது மட்டுமே. சிம்பிளாக சொல்லணும்னா நேற்று ஏவப்பட்டிருக்கிற அந்த ராக்கெட்ஸோட விலை $2000. ஆனால் இந்த $2000 மதிப்பில் இருக்க ராக்கெட்டை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இஸ்ரேல் ஏவன இன்டர்செப்டார்ஸோட விலை $2 லட்சம். இந்த சிம்பிளான மேத்தமேட்டிக்ஸ் இதை பயன்படுத்தி தான் உலகத்தில் சீப்பான ராக்கெட்ஸ் மற்றும் ட்ரோன்ஸை பயன்படுத்தி விலை உயர்ந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை குழப்பி நம்மளால ஒரு தாக்குதலை நடத்த முடியும். இதை தான் ஹமாஸும் பண்ணி காமிச்சாங்க. இதை தான் திருப்பி ஈரான் ரெப்ளிகேட் பண்ண போகிறாங்க. இப்போ நேற்று நைட்டு நடந்த தாக்குதலை நம்ம பார்க்கணும். நேற்று நைட்டு இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா ஈரானோட பலிஸ்டிக் ஏவுகணைகள் ஃபாலோ பண்ணும் அப்படின்றது உலகத்தோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஆனால் அப்படி எந்த ஒரு தாக்குதலையும் ஈரான் பண்ணலை. ஸோ இதுக்கான ஒரே கன்க்ளூஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஹெஸ்புல்லாவோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய ப்ராக்ஸி குரூப்போ கம்யூனிகேஷன் எரர்னால இந்த ராக்கெட் லான்ச்சஸாக பண்ணியிருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், அவங்க ஃபாலோ பண்ணுறது ஏசிமெட்ரிக்கல் மிலிட்டரி ஸ்ட்ரக்சர். அவங்களுக்குன்னு ஒரு கமாண்ட் யூனிட் கிடையாது, ஆமினிஷன் ஸ்டோரேஜ் கிடையாது. நார்மலாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மிலிட்டரியில் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருப்பார், அவங்களுக்கு கீழே ஏகப்பட்ட கமாண்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே கர்னல்ஸ் இருப்பாங்க, மேஜர்ஸ் இருப்பாங்க, கடைசியாக தான் சோல்ஜர் இருப்பார். இப்போ இத்தனை பேரை பாஸ் பண்ணி தான் ஆர்டர் கீழே வரணும், அப்போ தான் அந்த சோல்ஜரால் ஃபயர் பண்ண முடியும். ஆனால் இதே ஒரு விஷயம் அங்கே இருக்கக்கூடிய ப்ராக்ஸி குரூப்ஸ்க்கு கிடையாது. ப்ராக்ஸி குரூப்பை பொறுத்த வரைக்கும் தலைவர்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், அவர் என்ன சொல்கிறாரோ அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குரூப் மெம்பர் செய்வாங்க. ஒவ்வொரு ப்ராக்ஸி குரூப் மெம்பர்ஸுக்கும் தனியாகவே எல்லா ஆயுதங்களும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ராக்கெட்ஸில் ஆரம்பித்து கிரனைட் லான்ச்சர்ஸ், டிஃபென்சிவ் மெக்கானிசம்ஸ் வரைக்கும் எல்லாமே தனித்தனியாக அந்த குரூப்புக்கு கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமே. ஏன்னா இப்படி இவங்க தனித்தனியாக எல்லா குரூப்பையும் இயங்க விடுறதுனால தான் மிகப்பெரிய இராணுவத்தை வச்சுருக்கக்கூடிய நாடுகளால் இவங்களுக்கு எதிராக சண்டை போட்டு ஜெயிக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்கானிஸ்தான் அமெரிக்கன்ஸ் தோத்ததுக்கும் இதுதான் முக்கியமான காரணமே, ஏசிமெட்ரிக்கல் வார்ஃபேர். இந்த ஏசிமெட்ரிக்கல் வார்ஃபேரில் கம்யூனிகேஷன் எரர் அப்படின்றது அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம்தான். அந்த கம்யூனிகேஷன் எரர்னால மேபி அவங்க ராக்கெட்ஸை லான்ச் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா இஸ்ரேலோட வான் பாதுகாப்பு அமைப்புகளை சோதிச்சு பார்க்கறதுக்கோ இல்லை அவங்களோட இன்டென்சிட்டி எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கோ இந்த அட்டாக் அவங்க பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தும்.
இப்போ நேற்று நடந்த அட்டாக்கு அடுத்து அமெரிக்கன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கணும். அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் ஈரானை சுற்றி ஏகப்பட்ட மிலிட்டரி பேசஸை வச்சுருக்காங்க. இந்த மிலிட்டரி பேசஸில் எல்லாத்துலேயுமே பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருக்குது, short range, medium range air defence system இருக்குது. அண்ட் அங்கே கடல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ஆர்லிபர்க் டெஸ்ட்ராயர்ஸ்லையும் இந்த மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருக்குது. ஏற்கனவே யமன் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை ஏவுனப்ப அங்கே இருந்த ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி அதை இன்டர்செப்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அங்கே இருந்த ஆர்லிபர்க் டெஸ்ட்ராயரில் இருக்கிற இன்டர்செப்டரை யூஸ் பண்ணி தான் அந்த ஏவுகணையை தடுத்து அழிச்சாங்க. அதே மாதிரி இப்போ அமெரிக்கன்ஸ் இஸ்ரேலுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய எங்களோட எல்லா வான் பாதுகாப்பு அமைப்புகளும் இஸ்ரேலுக்கு எதிராக ஏவப்படக்கூடிய ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் அப்படின்ற அந்த உத்தரவாதம் தான். இப்போ இந்த இடத்துல ஃபீஸபிள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்க்குறாங்க. அதாவது அது எங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம் அப்படின்றது தான் அவங்களோட கருத்து. அண்ட் இது மட்டும் இல்லாமல் யூஎஸோட சென்ட்காம் ஒரு தகவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. சென்ட்காமோட கருத்துப்படி ஈரானில் இருக்கக்கூடிய பலிஸ்டிக் ஏவுகணைகள் அங்கே இருக்கிற சூசைட் ட்ரோன்ஸ் எல்லாமே அதிகமாக மூவ்மெண்ட்டில் இருக்குது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்குது ஈரானுக்குள்ள அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஈரானை சுற்றி ஏகப்பட்ட மிலிட்டரி பேசஸ் இருக்குது அப்படின்ற காரணத்தினாலையும் சேட்டலைட்ஸ் மற்றும் ஸ்பை பண்ணக்கூடிய அந்த விமானங்கள், ட்ரோன்ஸ் அமெரிக்கன்ஸ் அங்கே மிடில் ஈஸ்டில் வச்சிருக்கிற காரணத்தினாலையும் ஈரான் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி எப்படி ப்ரிப்பேர் ஆகுறாங்கன்ற முக்கியமான டீட்டெயில்ஸை அவங்களால கேதர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஈரானோட முக்கியமான டாப் அஃபீஷியல்ஸ் பிளெயினில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் கூட அதை அவங்களால ட்ராக் பண்ண முடியும். அந்த பிளெயினில் எத்தனை பேர் இருக்காங்கன்ற முதற்கொண்டு அவங்களால இன்டெலிஜென்ஸை கேதர் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க மிலிட்டரி பேசஸை ஈரானை சுற்றி அமைச்சிருக்காங்க. இதனால தான் ஈரான் வந்து எடுத்தோ கவுத்தோன்னு ஒரு அட்டாக்கை பண்ண முடியல. நம்மளோட சேனல் கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, ஈரான் ஏன் இந்த அட்டாக்கை டிலே பண்ணுது அப்படின்னு. அந்த நபர்களுக்கான ஒரு விடை என்னன்னா இதுதான். இவ்வளோ தூரம் சர்வேலன்ஸ் கேப்பபிலிட்டி அமெரிக்காவுக்கு இருக்கிற காரணத்தினால தான் ஈரான் அவங்களோட அட்டாக்கை வந்து உடனடியாக பண்ணாமல் அதை டிலே பண்ணி ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எடுத்த கௌத்தோன்னு ஏவுகணைகளை லான்ச் பண்ணி அது எல்லாத்தையும் இஸ்ரேல் இன்டர்செப்ட் பண்ணிருச்சு அப்படின்னா இவங்க அந்த அட்டாக்கை பண்ணதுக்கான பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். இந்த அட்டாக் நடக்காது அப்படின்ற ஒரு எந்த விதமான தோணியும் ஈரான் கிட்டேயும் இல்லை. அண்ட் இதை சும்மா விடுறதுக்கான தோணியும் இஸ்ரேல் கிட்டேயும் இல்லை. ரெண்டு பேருமே வேர்ஜ் ஆஃப் வார் அப்படின்ற இந்த சூழ்நிலையில தான் இருக்காங்க. இதுக்கடுத்து ஈரானோட பலிஸ்டிக் ஏவுகணைகள் கேப்பபிலிட்டியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈரான் கிட்ட நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும் ஃபட்டா 1 ஃபட்டா 2 அப்படின்னு சொல்லி ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் இருக்குது. ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் தொழில்நுட்பம் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஈரானுக்குள்ளே வந்திருக்கு. இதை இவங்க மாசாக மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களோட சைலோஸ்குள்ளே நிரப்ப முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வேணும் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு. கரண்ட்டாக ஈரான் மேலே பொருளாதார தடை போடப்பட்டிருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த மாதிரியான பார்ட்ஸை கொடுக்கறதுக்கு சீனா, வடகொரியா, ரஷ்யாவால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவங்க தான் சாங்ஷன்ஸுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சீனர்களால் கூட முழுசாக முடியாது, ரஷ்யர்களாலையும் நார்த் கொரியாவாலையும் தான் முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரஷ்யன்ஸுக்கே ஈரான் தான் ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ ரஷ்யன்ஸால் ஈரானுக்கு இந்த உபகரணங்களை கொடுக்க முடியாது.
ஸோ மார்க்கெட்டில் இந்த உபகரணங்களுக்கு ஒரு தட்டுப்பாடு இருக்கிற காரணத்தினால ஏன் அமெரிக்கன்ஸுக்கே ரேத்தியான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்துக்கே பேட்ரியாட்டுக்கான இன்டர்செப்டார்ஸை உருவாக்க முடியலை. அதுதான் கரண்ட் சுச்சுவேஷன். இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா ஹைடெக் வெப்பனரிஸையும் உள்ளே சக் பண்ணிக்கிட்டு இருக்கு பிளாக் ஹோல் மாதிரி. அதனால மித்த நாடுகளுக்கு சில வெப்பன்ஸ் டெக்னாலஜி கிடைக்கல, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் கிடைக்கல. அதே மாதிரி ஈரானுக்கும் அந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை அதிக நம்பர்ஸில் மேனுஃபேக்சர் பண்ணி வைக்கிறதுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தும். ஸோ இந்த அட்டாக்குக்கு அவங்க இதுக்கு முன்னாடி உருவாக்கி வச்சிருந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை தான் பயன்படுத்துவாங்க அப்படின்றது எல்லாரோட காமனான கருத்து. இப்போ பலிஸ்டிக் ஏவுகணைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ட்ரெஜெக்டரி வந்து சிம்பிளாக இருக்குமேப்பா, அதை வந்து ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணிடலாமே, அது போக ஏற்கனவே இஸ்ரேல் ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணி காமிச்சிருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை தனியாக அனுப்பிச்சாதான் இஸ்ரேலால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் இவங்க தான் தனியாக அனுப்ப போகிறது இல்லையே, ப்ராக்ஸி குரூப் எல்லாத்தையும் வச்சு வேவ் அட்டாக் தான் பண்ணுவாங்க. First wave, second wave, third wave அப்படின்னு. ஸோ இப்படி வேவ் அட்டாக் மூலமாக பண்ணுறதுனால சிம்பிளான பலிஸ்டிக் மிசைல் ஈரான் கிட்ட இருந்தாலே போதும், அதை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான சில முக்கியமான மிலிட்டரி டார்கெட்ஸை இவங்களால் அடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டு பலிஸ்டிக் ஏவுகணையை பற்றி நம்ம பேசலாம். ஏன் இந்த ரெண்டு பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னா, இது ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்கும் ஈரான் கிட்ட எந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இமாட் அப்படின்ற ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை. இந்த இமாத் அப்படின்றதோட ரேஞ்சு கிட்டத்தட்ட 1700 கிலோமீட்டர். அண்ட் இதோட வெயிட்டு 17 டன். 4 மீட்டர் சிஇபி 200 மீட்டருக்குள்ளே எந்த ஒரு டார்கெட் இருந்தாலும் அதை முற்றிலுமாக அழிச்சிரும். இந்த ஏவுகணையோட வாரடோட வெயிட்டு 750 கிலோகிராம். இப்போ இந்த ஏவுகணையோட முக்கியமான சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேஞ்சு தான். 1700 கிலோமீட்டர் இருக்கிறப்ப இஸ்ரேலை அவங்களால கண்டிப்பாக தாக்க முடியும். அண்ட் இந்த ஏவுகணை 4 மீட்டர் சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டியை வச்சிருக்கு. அதாவது 4 மீட்டரில் ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க, பாக்ஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே அந்த ஏவுகணை கரெக்டாக விழுந்துடும். இதுதான் நம்ம சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டான ஏவுகணையாகவும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இஸ்ரேலோட ஒரு முக்கியமான தலைமையகத்தை தாக்கணும், ஒரு பில்டிங்கை அட்டாக் பண்ணணும் அப்படின்னா அவங்களால இந்த ஏவுகணையை பயன்படுத்த முடியும். கூடவே இந்த ஏவுகணையோட வாரட் வந்து டியூவல் பர்பஸ்ஸு, நியூக்ளியர் வெப்பனும் எடுத்துகிட்டு போகலாம், கன்வென்ஷனல் வெப்பன் எடுத்துகிட்டு போகலாம். கன்வென்ஷனல் வெப்பன் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 200 மீட்டர் சதுர பரப்பளவுக்குள்ளே இருக்கிற எல்லாமே முற்றிலும் அழிந்துவிடும் அப்படின்றது தான் இவங்களோட கருத்தாக இருக்குது. ஸோ இந்த ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பேரபோலாக் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணும். இந்த ஏவுகணை தனியாக அனுப்புனாங்க அப்படின்னா இஸ்ரேலால் கண்டிப்பாக இதை இன்டர்செப்ட் பண்ண முடியும். தனியாக வெறும் ஒரு ஏவுகணை மட்டும் அனுப்புனாங்க அப்படின்னா. பட் அது நடக்க போகிறதில்ல, அதனால் நம்ம அந்த கன்க்ளூஷனுக்குள்ளே போவேணாம். இது ஒரு சிம்பிளான பலிஸ்டிக் ஏவுகணை. இதை முன்னாடியே ஈரான் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஏகப்பட்ட நம்பர்ஸில் ஈரான் கிட்ட இருக்குது. ஸோ இதை அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு தான் லாஜிக்கலான ரீசன் இருக்குது. லாஜிக்கலாக யோசிங்களேன், ஈரான் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஏவுகணைகளை தான் பயன்படுத்தி ஆகணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஏவுகணை தான் அவங்க பயன்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இதுக்கடுத்து முக்கியமான ஏவுகணை கெய்பர் ஷைகான் ஏவுகணை. நான் ப்ரொனவுன்ஸ் தப்பாக பண்ணிட்டேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா தமிழ் வார்த்தைகளே என்னால் சில சமயம் உச்சரிக்க முடியாது. அதனால் அரபிக் வார்த்தைகள் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் கீழே போட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஏவுகணையோட ரேஞ்சு 1450 கிலோமீட்டர். இந்த ஏவுகணையோட வாரடோட எடை 550 கிலோமீட்டர். சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா 10 மீட்டர். 10 மீட்டருக்குள்ளே ஒரு வட்டத்தை வரைஞ்சு அதுக்குள்ளே இந்த ஏவுகணை கரெக்டாக விழுகும் எங்கேருந்து லான்ச் பண்ணாலும்.
ஸோ இந்த ஏவுகணையோட முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு குவாஷி பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாஷினா இந்த வார்ஹெட் அதோட கடைசி நேரத்தில் இருக்கிறப்ப லைட்டாக அதோட டைரக்ஷனை மாற்றும். இப்போ அமெரிக்கன்ஸோட பேட்ரியாட்டாக இருக்கலாம், இல்லை டேவிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலோட டிஃபென்சிவ் மெக்கானிசமாக இருக்கலாம். இது எல்லாமே ஹிட் டு கில் அப்படின்ற மெத்தடை ஃபாலோ பண்ணுது. ஹிட் டு கில்னா நேரடியாக அந்த வார்ஹெட்டை போய் மோதும். இதான் வார்ஹெட் அப்படின்னா நேரடியாக அந்த வார்ஹெட்டை போய் மோதி அதை டேமேஜ் பண்ணும். ஸோ இந்த குறிப்பிட்ட ஏவுகணை அதோட கடைசி நேரத்தில் லைட்டாக டைரக்ஷனை மாற்றும். அப்படி லைட்டாக டைரக்ஷனை மாற்றுறதுனால இந்த இன்கமிங் இன்டர்செப்டாரால் அதை கரெக்டாக டிடெக்ட் பண்ண முடியாமல் அதை விட்டு மிஸ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விலை உயர்ந்த பேட்ரியாட் மற்றும் டேவிட் சிஸ்டமுகளுக்கு எதிரான ஒரு சிம்பிளான மெக்கானிசமை கொண்ட ஏவுகணை தான் இந்த பலிஸ்டிக் ஏவுகணை. இந்த மாதிரி ஏகப்பட்ட பலிஸ்டிக் மிசைல் ஈரான் கிட்ட இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாரடை கொண்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏவுகணையோட வாரடில் வந்து கிளஸ்டர் அமினிஷன்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸுக்காண்டி அவங்க பயன்படுத்துவாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டார்கெட்டுக்காண்டி அவங்க ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ஏவுகணையை மட்டும் நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஜஸ்ட் அவங்களோட ஏவுகணைகள் கேப்பபிலிட்டியை பற்றின உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணுன்றதுக்காண்டி தான் சொன்னேன். இதை விட ரொம்ப அட்வான்ஸ்டான ஃபட்டா 1 ஃபட்டா 2 பற்றி தான் நம்ம ஏற்கனவே ஒரு தனி டெடிகேட்டட் வீடியோ நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அதனால தான் அதை பற்றி நான் டீட்டெயில்டாக பேசலை இந்த வீடியோவில். ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன்ஸ். இந்த வார் அப்படின்னு சொல்லக்கூடியது நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. எப்போ நடக்குமோ எப்போ நடக்குமோ எப்போ நடக்குமோ அப்படின்னு நடந்துருச்சு அப்படின்னா இதுக்கு இஸ்ரேல் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து பெட்ரோல் விலையும் தங்கத்தோட விலையும் ஏற வாய்ப்பு இருக்குது. அதனால் வாரம் ஒன்ஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா மறக்காமல் போய் டேங்கை ஃபில் பண்ணிக்கோங்க. கோல்டு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிருங்க. அண்ட் இதுக்கடுத்து ரஷ்யா அவங்களோட முக்கியமான இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் ஏவுகணையை சோதிச்சு பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ பாருங்களேன், அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் பசங்க ஜாலியாக கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரஷ்யாவோட இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலோட லான்ச்சு. இப்படி ஒரு வியூ வந்து எந்த பசங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. என்ன மாதிரியான ஒரு ஆளுக்கு வந்து இப்படி ஒரு வியூவை பார்க்கணும்னு சொல்லி ஆசை. இந்த ஏவுகணைகளை ரஷ்யா ரகசியமாக லான்ச் பண்ணி அவங்களோட ஒரு முக்கியமான டிஃபென்சிவ் மெக்கானிசமை மேம்படுத்தியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் வார் நடக்கலை அப்படின்னா அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நடந்துருச்சுன்னா நம்ம அந்த அப்டேட்டை பற்றி தான் பார்த்தாகணும். ஸோ இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வழக்கம் போல் நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.